கொஞ்சம் மிஸ் ஆயிருந்ததுன்னா இந்நேரம் நான் இங்க விழுந்து எனக்கு பெரிய அடிபட்டிருக்கும் அப்படின்ற சூழ்நிலைகள்லாம் நீங்க கடந்து வந்திருப்பீங்க. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அவருடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டபடியினாலே, அவர்கள் உங்களை ஏந்தி கொண்டிருந்தபடியினாலே உங்களுக்கு எந்த சேதமும் வராதபடிக்கு, பெருசா எதுவும் நடந்துடாத படிக்கு உங்களை உயிரோடே அவர் காத்திருக்கிறார். உங்கள் அவயங்கள் எதுவுமே சேதப்படாத படிக்கு அவர் காத்திருக்கிறார். நம்முடைய கருவில எப்படி அவர் உங்களை எந்த சேதமும் வராத படிக்கு காத்து அப்படியே அழகா பூமியில கொண்டு வந்து சேர்த்தாரோ, அதே போல இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலும் நீங்கள் போகிற இடங்களிலெல்லாம் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு அவருடைய கைகளில ஏந்தி கொண்டு போகிறார். உங்களுக்கு எந்த சேதமும் வராத படிக்கு உங்கள் முதிர் வயது வரைக்கும் அப்படி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ நிச்சயமா உங்கள் முதிர் வயது வரைக்கும் அவர் அதை செய்வார். நீங்க பயப்பட வேணாம். நான் வெளியில போனா எனக்கு எதனா ஆக்சிடென்ட் ஆயிடுமோ, எனக்கு எதனா தப்பா நடந்துருமோ, நான் கீழே விழுந்துருவனோ, நம்ம பிள்ளைங்க வெளியில போனா அவங்களுக்கு எதனா ஆயிடுமோ அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்ல. ஏன்னா கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு அவர்களை ஏந்தி கொண்டு போகிறார். உங்களுக்கு எந்த சேதமும் வராதபடிக்கு அவர் உங்களை காக்க வல்லவராய் இருக்கிறார். இதே வசனத்தை சாத்தான் கிறிஸ்துவின் இடத்துல கேட்கிறான் பாருங்க. மத்தேயு நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராத படிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்த பிறகு நாற்பது நாள் உபவாசம் இருந்துட்டு வராரு. அந்த சமயத்துல பிசாசானவன் அவரை சோதிக்கும்படியாய் வருகிறான். அப்போ அவன் இயேசுவுக்கு கொடுக்கிற ரெண்டாவது சோதனை இது. நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும். எங்க எடுத்துட்டு போய் சொல்றான்? தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல அவரை கொண்டு போய் நிறுத்திட்டு இங்க இருந்து தாழ கீழே குதியும், ஏன்னா உம்மை குறித்து தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார், உன் பாதம் கல்லில் இடராத படிக்கு அவர்கள் உன்னை வந்து ஏந்தி கொண்டு போவார்கள் அப்படின்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார். நீ வழியில போகும்போது எதுவும் உன்னை சேதப்படுத்தாத படிக்கு, எந்த கல்லு மேலையும் நீ இடறி கீழே விழாத படிக்கு தூதர்கள் உன்னை ஏந்தி கொண்டு போவார்கள் தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர, நீ வேணும்னே போய் அந்த மலை மேல இருந்து நின்று கீழே குதி, பில்டிங் மேல இருந்து நின்று கீழே குதி, நான் அப்போ என்னுடைய தூதர்களை அனுப்பி உன்னை ஏந்தி கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி என்னைக்குமே அவர் சொன்னது கிடையாது. ஆனா இவன் இந்த இடத்துல தப்பா பிரயோகப்படு அந்த வசனத்தை இயேசுவின் இடத்துல தப்பான விதத்துல அவன் கோட் பண்ணி அவன் வந்து அவரை அந்த இடத்துல இருந்து குதிக்க வைக்க பாக்குறான். இப்ப இயேசு வந்து உணர்ச்சிவசப்பட்டு ஏதோ குதிக்கிறேன் பாரு, என்ன தூதர்கள் வந்து காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணல, அந்த இடத்துல சொல்லல. அவர் ஞானமாய் செயல்பட்டார். உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவர் குதித்தா என்ன ஆகும்? தேவனுடைய வார்த்தை அபத்தமாக போகும். ஏன்னா தேவன் எந்த இடத்துலயும் என்ன சொல்லல, நீ குதிச்சா நான் வந்து உன்னை காப்பாத்துவேன்னு சொல்லல, நீ வேணும்னே போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் சிக்கிக்கோ நான் வந்து உன்னை காப்பாத்துவேன்னு சொல்லல.
தெரியாம இடரும் போது அந்த இடறல் கூட உனக்கு வரக்கூடாது, யார் மூலமா உனக்கு வர இடறல் கூட உனக்கு வரக்கூடாது. அந்த மாதிரி இடறல் வரும்போதுதான் உன்னை ஏந்தி கொண்டு போவேன்னு சொன்னாரே தவிர, வேணும்னே ஏதாவது ஒரு இடத்துல போய் குதிச்சு இந்த இடத்துல ஒரு ஆபத்து இருக்கும்னு தெரிஞ்சும் அதை நம்ம செய்யும் போது தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு அந்த இடத்துல காப்பாத்துவேன்னு அவர் சொல்லலை. உனக்கே தெரியாம உன்னை அறியாம ஒரு இடறல் நடக்கும்போது அந்த இடத்துலதான் அந்த இடத்துலதான் தேவன் வந்து ஏந்தி கொண்டு போவேன்னு சொன்னாரு இல்லையா? அப்போ இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து ஞானமாய் செயல்பட்டு அவனுக்கு பதிலடி கொடுக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. இன்றைக்கு உங்களிடத்துல எத்தனை பேர் அந்த மாதிரி கேட்டிருப்பாங்கன்னு தெரியல. இன்றைக்கும் நிறைய பேர் அந்த மாதிரி நம்ம கிட்ட கேட்கறவங்க இருக்கிறாங்க இல்லையா? கர்த்தர் தான் சொல்லியிருக்கிறாரே, நீ கீழே விழுந்தா உன்னை உன்னுடைய பாத கல்லில் இடராதபடிக்கு தூதர்களுக்கு கட்டளையிட்டு உன்னை காப்பாத்துவேன்னு, நீ வேணா அங்கிருந்து குதிச்சு பாரு காப்பாத்துறாரா அப்படின்னு சொல்லி சில எண்ணம், தவறான எண்ணம் கொண்ட பிசாசானவன் அவர்கள் இருதயத்துல செயல்பட்டு அந்த மாதிரி உங்களை ஏவுதல் செஞ்சா நீங்க உடனே என்ன சொல்லணும்? கர்த்தர் எந்த இடத்துலயும் கீழே நீ போய் குதி நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லல, உனக்கு வரும் ஆபத்துல இருந்து நான் உன்னை காப்பாத்துவேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லணும். அதுவும் இல்லாம இயேசு கிறிஸ்து சொன்னது போல உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாகன்னு சொல்லியிருக்குது. அப்போ நான் என் தேவன் வந்து சொன்ன வார்த்தையை நான் அப்படியே விசுவாசிக்கிறேன்னு அர்த்தம். அவர் சொல்ற வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், அதை நான் பரீட்சை பண்ண மாட்டேன். புரியுதா? இங்க என்ன சொல்ல வராருன்னு புரியுதா? கிறிஸ்து அவருடைய வார்த்தையை விசுவாசித்தா மட்டும்தான் நம்ம அதை செய்து பார்க்க மாட்டோம் இல்லையா? நீ இது நடந்தா உன்னை நான் காப்பாத்துவேன்னு அவர் சொல்லிட்டாருன்னா அது காப்பாத்துவாருன்னு நம்ம விசுவாசிக்கணும். அப்பதான் அது நமக்கு செயல்படும். அவர் காப்பாத்துவேன்னு சொல்லியிருக்கிறாருன்றதுக்காக நம்ம வேணும்னே செஞ்சா அவர் அந்த இடத்துல வந்து உங்களை காப்பாற்ற மாட்டார், தம்முடைய கைகளில் ஏந்தி கொண்டு போக மாட்டார். அந்த மாதிரி நடந்தா என்னை கா என்னை ஏந்தி கொண்டு போவார்னு விசுவாசித்தா நிச்சயமாக அந்த மாதிரி நடக்கும்போது கைகளில் ஏந்தி கொண்டு போவார் போவார். கர்த்தர் நல்லவர். உங்களை தாயின் கருவில மட்டுமில்ல, தாயின் கர்ப்பத்தில் மட்டுமல்ல, முதிர் வயது வரைக்கும் அவர் உங்களை தன்னுடைய கைகளிலே ஏந்தி கொண்டிருக்கிறவராயிருக்கிறார். ஒரு தாய் எப்படி தன்னுடைய பிள்ளையை ஏந்தி கொண்டிருக்கிறாளோ, தன்னுடைய மார்போடு அணைத்து கொண்டு அதுக்கு என்ன தேவை, அதுக்கு எப்போ என்ன வேணும், அது சிரிக்கும் போது அது எதுக்காக சிரிக்குது, அது அழும்போது எதுக்காக அழுகுது, பசிக்காக அழுகுதா, வலியில அழுகுதா, இல்ல தூக்கத்துக்காக அழுகுதா அப்படின்னு சொல்லி ஒரு தாய்க்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அது போல உங்களுடைய இருதயத்துல உள்ள கஷ்டங்களை தேவன் அறிவார். ஏன்னா அவர் உங்களை தன்னுடைய கைகளில் ஏந்தி கொண்டு உங்கள் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய முகம் மாறும்போது உங்களுடைய இருதயத்துல இருக்கிற கஷ்டங்களை அவர் அறிந்து அவர் அந்த கஷ்டங்களை போக்குகிறவராய் இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளை அவர் தீர்க்க வல்லவராய் இருக்கிறார். பயப்படாதேங்கள், கலங்காதேங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை ஏந்தி கொண்டிருக்கிறார். அதை நினைவுல வச்சிருக்கணும். அவர் என்ன பண்றாரு? நம்மை ஏந்தி கொண்டிருக்கிறார். நம்ம அவருடைய கரங்கள்ல இருக்கிறோம், பத்திரமாய் அவருடைய கரங்கள்ல இருக்கிறோம்.